ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விஸ்வ நீக்கிறே நீக்கிறே மத்திய அரசு, மத்திய அரசு, இழிவு படுத்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா இழிவு படுத்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நீக்கிறே நீக்கிறே மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, நீக்கிறே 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 நீக்கிறே. மத்திய நிதியமைச்சர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமன். எங்கள்
எங்களது விஸ்வகர்மா இனத்தை சார்ந்த, சாதியை சார்ந்த ஐந்தொழிலாளர்கள் அவர்களை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கோயம்புத்தூர் கொடிசியா அரங்கில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணத்தை இந்த மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். எங்கள் இன மக்கள் ஐந்தொழிலாளர்கள், ஐந்து தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மக்கள் தான் விஸ்வகர்மா அப்படின்னு ஜாதிய பட்டியலில் மத்திய மாநில ஜாதிய பட்டியலில் உள்ளது. அந்த அடிப்படையிலும் நாங்கள் தொன்று தொட்டு பாரம்பரியம் பாரம்பரியமாக ஐந்தொழிலையே நம்பி நாங்கள் எங்கள் இனம் இருக்கின்றது. எங்களுக்கு அடையாளம் விஸ்வகர்மா, எங்களுக்கு ஜாதிய அடையாளம் விஸ்வகர்மா. ஆனால் பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணத்தை நிதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஆகையால் எங்கள் இனம் புண்பட்டு புண்பட்டு இருக்கின்றது. எங்கள் மக்கள் மிகவும் வேதனைக்குள்ளாகி இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் இப்பொழுது உங்கள் முன்பாக நாங்கள் ரோட்டிற்கு வர வேண்டிய, மக்கள் முன்பாக வர வேண்டிய சூழ் சூழ்நிலை இருக்கின்றது. ஆகையால் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் உடனடியாக இதற்கு விளக்கம் கொடுத்து தங்களது கருத்தை திரும்ப பெற வேண்டும். விஸ்வகர்மா என்றால் ஐந்து தொழிலை செய்பவர்கள் விஸ்வகர்மா இனத்தை சார்ந்தவர்கள், ஜாதியை சார்ந்தவர்கள் என்று நீங்கள் இதே பொதுவெளியில் பத்திரிகையாளர் முன்பாக நீங்கள் பேட்டி கொடுத்து உங்களுடைய தவறான கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விஸ்வ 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 ஜனசக்தி தொழிற்சங்க பேரவையின் சார்பாக, மாநிலத்தின் சார்பாக இந்த மதுரை மாவட்டத்தில் நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய பொதுச் செயலாளர் ஆர் ஜி மகேஸ்வரன் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். தலைவர் என்னுடைய பேரு வழக்கறிஞர் திருமுருகன்.